மாரீஸ் ஹோட்டலில் செந்தில் பாலாஜி தங்கும் மர்மம் வெளியானது. 48 மணி நேரத்தில் அடடே மூன்று பக்கமும் விழுந்த ஆப்பு. பார்த்தீர்களா? பாஜகவை வீழ்த்தி வீரர் எங்கள் செந்தில் பாலாஜி 471 நாட்கள் சிறையில் இருந்தாலும் அவரை பாஜகவால் வாங்க முடியவில்லை. இதுதான் அவரது தைரியம். எங்கே முடிந்தால் இன்னொரு வழக்கை போட்டு பாருங்கள் என சவால் விட்ட வண்ணம் திமுகவினர் இருக்க, தற்போது செந்தில் பாலாஜி மாரீஸ் ஹோட்டலில் தங்கும் மர்மமும் அவரை சுற்றி மூன்று பக்கமும் இருக்கும் கருப்பு பாதுகாப்பும் தான் திமுகவினரை அடக்கி வாசிக்க வைத்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி செப்டம்பர் 26ஆம் தேதி மாலை சென்னை புழல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். அவர் வெளியே வந்ததும் எங்கே தங்கப் போகிறார் என்று எதிர்பார்ப்பு அனைவரிடமும் எழுந்தது. சென்னை பசுமை வழிச்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் குடியிருப்பில் தன்னுடைய வீட்டில் இருந்தபோதுதான் செந்தில் பாலாஜி 2023 ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இப்போது அவர் அமைச்சராக இல்லாததால் சட்ட ரீதியாக அங்கே செல்ல முடியாது. உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு காலை 10:30 மணியளவில் ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்த தகவல் புழல் சிறையில் உள்ள அவருக்கு சில நிமிடங்களில் தெரியப்படுத்தப்பட்டது. அப்போதே செந்தில் பாலாஜி மாரீஸ் ஹோட்டலிலேயே தங்கிக்கலாம் என்றுதான் தன்னுடைய வழக்கறிஞர்கள் மூலம் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். சென்னையில் எத்தனையோ ஹோட்டல்கள் இருந்தாலும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு ஹோட்டலை ராசியானதாக கருதுவார்கள். அது அவர்களின் சென்டிமெண்ட் நம்பிக்கையை பொறுத்தது. அதே போலத்தான் செந்தில் பாலாஜிக்கு மாரீஸ் ஹோட்டல் மிகவும் ராசியானது. செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தபோது ஒரு முறை அவர் இந்த ஹோட்டலில் தங்கியிருந்த போதுதான் அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிவிப்பு வெளிவந்தது. இந்த ஹோட்டலில் அவர் தங்கியிருந்த போதுதான் அவர் அமைச்சரவையில் இடம்பெறும் அறிவிப்பும் வெளிவந்தது. இதனால்தான் எத்தனையோ நண்பர்கள் இன்று இரவு எங்கள் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று நேற்றே அவரை அழைத்த போதும் மாரீஸ் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. புழல் சிறையிலிருந்து புறப்பட்டு கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு செந்தில் பாலாஜி மாரீஸ் ஹோட்டலுக்கு சென்றார். நேற்று மாலை முதலே ஹோட்டலில் செந்தில் பாலாஜியை சந்திப்பதற்காக திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் படையெடுத்தனர். அதன் பிறகு தன்னுடைய முதல் பணியான அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன்பு கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்த செந்தில் பாலாஜியை பேட்டி எடுக்க ஊடகங்கள் முந்தியடித்த நிலையில் அவற்றை தவிர்த்துவிட்டு சென்றார் செந்தில் பாலாஜி. மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுத்தான் மாரீஸ் ஹோட்டலிலிருந்து வெளியே வருவேன் என செந்தில் பாலாஜி கூறியிருப்பதாகவும், அதே நேரத்தில் பழைய காலம் போல வாட்ச் பில் கேட்பது, மத்திய பாஜக அரசை விமர்சனம் செய்வது, குறிப்பாக ஊடகங்களை சந்திப்பது போன்ற எந்த விஷயத்திலும் மூக்கை நுழைக்க மாட்டேன் என்பதில் செந்தில் பாலாஜி உறுதியாக இருக்கிறாராம். இவை அனைத்தையும் தாண்டி செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் எப்போது கைது செய்யப்படுகிறாரோ அன்று முதல் இந்த வழக்கின் கோணம் மாறும் எனவும், செந்தில் பாலாஜியை கைது செய்து தமிழக சிறையில் வைத்தது போன்று அசோக்கை தமிழக சிறையில் வைக்காமல் திகார் சிறைக்கு கொண்டு செல்வார்கள் என்பதால் இந்த வழக்கில் திரிசூல சக்கர வியூகத்தில் சிக்கிய நிலைதான் செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது. எனவே அவர் திமுகவினர் ஃபயர் விடுவது போன்று எங்கும் பேச வாய்ப்பே இல்லை என்கின்றனர் நெருங்கிய வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.